தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
புதுச்சேரி சட்டப்பேரவை தற்போது காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி 15வது சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பது கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. தொடர்ந்து மார்ச் மாதம் அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் பேரவை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் 6 மாதத்துக்கு ஒரு முறை சட்டப்பேரவை கூட்ட வேண்டும் என்ற விதி. அதன்படி இந்த சட்டப்பேரவை கூட்டம் இன்றைய தினம் கூடியது. காலை 9:38 மணிக்கு சரியாக சபாநாயகர் செல்வம் குரல் வாசித்து இந்த சபை நிகழ்வுகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மறைந்த தலைவர்களுக்கு இரங்கல் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முக்கியமாக GST குறித்த மசோதா, புதுச்சேரியில் எளிய முறையில் தொழில் தொடங்க அனுமதி உள்ளிட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் பேரவை கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் காரணம் இன்றி கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்க தாமதம் செய்தால் அதற்கு நாள் ஒன்றுக்கு 205 ரூபாய் அபராதம் விதிக்கும் வகையில் முக்கிய மசோதாவும் இன்றைய பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனிடையே பேரவைக்கு வந்த திமுக மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரியில் பல்வேறு மக்கள் பிரச்சனைகள் குறித்து விவாதிப்பதற்காக பேரவையை குறைந்தது 5 நாட்கள் நடத்த வேண்டும் என அமளியில் ஈடுபட்டனர். குறிப்பாக புதுச்சேரி, நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, காமராஜர் நகர் பகுதியில் குடிநீரில் சுத்தமான குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்தும் இது குறித்து விவாதிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் பேரவையை தொடர்ந்து நடத்துவதற்கு சபாநாயகர் எந்த விதமான ஒரு பதிலும் அளிக்காத அவர்கள் அமளியிலும் ஈடுபட்டனர். மேலும் சபாநாயகரை அவரது இருக்கை அருகே சென்று முற்றுகையிட்டும் அவர்கள் கோஷங்களையும் எழுப்பினர். உடனடியாக சபாநாயகர் அனைவரையும் வெளியேற்ற சபை காவலர்கள் உத்தரவிட்டதை தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். தொடர்ந்து பேரவை வாயில் அமைந்து அவர்கள் தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்ட நிலையில் சட்டப்பேரவை என்பது 10:22 மணிக்கு காலவரையின்றி ஒத்திவைத்து சபாநாயகர் செல்வம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். புதுச்சேரி சட்டப்பேரவை 6 மாதங்கள் காரணமாக கூட்டப்பட்ட நிலையில் பல்வேறு முக்கிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான ஒப்புதல்கள் பெறப்பட்ட நிலையில் 45 நிமிடத்திற்கும் குறைவாகவே புதுச்சேரி சட்டப்பேரவை இன்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தேதி குறிப்பிடாமல் புதுச்சேரி சட்டப்பேரவை என்பது தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மக்கள் பிரச்சனை குறித்து பேச எந்த விதமான அனுமதியும் அளிக்கப்படாதால் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிர்ச்சியிலும் இருக்கின்றனர்.
புதுச்சேரி சட்டப்பேரவை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜ்குமார்.